இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வார்த்தையிலே விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். இந்த பகுதியை நாம் வாசிக்கின்ற பொழுது இரண்டு குருடர்கள் இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும், நாங்கள் பார்வை அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். இயேசு கிறிஸ்து அவர்களை பார்த்து, இவைகளை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார். ஆம், விசுவாசிக்கிறோம் என்று சொன்னார்கள். அப்படி ஆண்டவர் அவருடைய வாழ்க்கையிலே பார்வை அடையும்படியான அற்புதங்களை செய்தார். விசுவாசித்தால் ஆண்டவர் பெரிய அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, எபிரேயர் பதினொன்று ஆறிலே நாம் வாசிக்கின்ற போது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்றும் விசுவாசிக்க வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ சரீரத்திலே மிகவும் பலவீனப்பட்டு போன ஒரு நபராய் காணப்படலாம். தனிமையிலே படுத்திருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஐயோ, என்னுடைய வியாதி என்னை மிகவும் நோக பண்ணுகிறதே என்று சொல்லி நீ அழுது கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசத்தோடு கூட நீ நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் உனக்கு பலத்த அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். குருடர்களின் கண்களை பார்வை அடைய செய்தவர், குருடர்களுக்கு அற்புதம் செய்தவர், நமக்கும் அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஒரு விசை விழுப்புரம் சேகரத்திலிருந்து அருள் திரு கோயில் பிச்சை தவராஜ் ஐயா அவர்கள் தலைமையிலே ஆசிரியர் மற்றும் லே பீப்புள் ரிட்ரீட் ஆனது போடப்பட்டிருந்தது. அந்த நாட்களிலே நான் மிகவும் பலவீனப்பட்ட ஒரு நபராய் காணப்பட்டேன். ஒருவேளை என்னால் நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை, எனக்குண்டான வியாதியை வெளியே சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் அதில் மத்தியிலும் நான் அங்கே கட்டாயம் செல்லும்படியாய் பணிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. மிகுந்த வேதனையோடு கூட கடந்து சென்றேன். அங்கே இறங்கின மாத்திரத்திலே ஒரு பாறைக்கு அருகாமையிலே அமர்ந்திருந்து என்னுடைய வேதனை நிமித்தமாய் நான் அப்படியே தூங்கிவிட்டேன். திடீரென்று நான் விழித்து பார்த்தபொழுது அங்கே மாடசாமி என்ற ஒரு காவலாளி இருக்கிறார், இன்றைக்கும் இருக்கிறார். அவரை பார்த்து எல்லாரும் எங்கே சென்றார்கள் என்று கேட்டேன். அதற்கு அந்த காவலாளி சொன்னார், எல்லாரும் நம்ம ஆலயத்திலே முழு ஜெபம் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள் என்று சொன்னார். நான் அங்கே சென்ற பொழுது அருமையான கனத்துக்குரிய அருள் திரு கோயில் பிச்சை தவராஜ் ஐயா அவர்களும், குறிப்பாக கேவிகே நகர் சர்ச்சில் வந்திருந்த பாஸ்டேட் கமிட்டி அங்கத்தினர்களும் ஆண்டவரை துதித்து புகழ்ந்து கொண்டிருந்தார்கள், ஆண்டவரை ஆராதித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களோடு கூட நானும் கலந்து கொண்டு என்னுடைய வேதனை தாங்க முடியாதபடிக்கு கண்ணீரோடு நானும் ஆண்டவரை துதித்தேன், ஆண்டவரை ஸ்தோத்திரித்தேன். ஒரு தேவ வல்லமை, தேவ பிரசன்னம் என்னை தொட்டது. எனக்குண்டான வியாதி என்னை விட்டு நீங்கி போய்விட்டது. இன்றைக்கு வரைக்கும் அந்த வியாதி என்னை தொடரவும் இல்லை, தொடவும் இல்லை. இயேசு கிறிஸ்து பலத்த அற்புதங்களை செய்தார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ விசுவாசத்தோடு கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்பாயே என்றால், ஆண்டவரே என்னை குணப்படுத்தும் என்று வேண்டிக் கொள்வாயே என்றால், நிச்சயமாக தம்மை தேடுகிற அனைவருக்கும் அவர் பலனளிக்கிறார், பதில் கொடுக்கிறார், அற்புதங்களை செய்கிறார் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். உன்னுடைய குடும்பத்தின் சூழலிலே நீ மிகுந்த வேதனையோடு, மிகுந்த மன அழுத்தத்தோடு கூட காணப்படுகிற ஒரு நபராய் காணப்படுகிறாய். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடு. விசுவாசத்தோடு கூட நன்றி பலிகளை, ஸ்தோத்திர பலிகளை, துதி பலிகளை செலுத்து. துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிற தேவன் தம்முடைய பிரசன்னத்தினாலே உன்னை பலமாய் நிரப்பி உனக்கு ஒரு பெரிய அற்புதத்தை இப்பொழுது செய்ய போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்போம். அதிசயங்களினாலும் அற்புதங்களினாலும் ஆச்சரியப்படத்தக்க அனுபவத்தினாலும் இருதயம் பூரிக்கின்ற அனுபவத்தினாலும் நிரப்பப்படுவோம். கர்த்தர் உங்களுக்கு பலத்த அற்புதங்களை செய்வாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். பலவீனத்தோடும் சுகவீனத்தோடும் இருக்கிற நபர்களுக்காக உம்மை நோக்கி மன்றாடி ஜெபிக்கிறோம். கர்த்தரின் பிரசன்னம் அவர்கள் இருக்கின்ற இடத்திலே பலமாய் இறங்கட்டும். உம்மை விசுவாசித்து அற்புதங்களை சுதந்திரித்துக் கொள்ள ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமேன், ஆமேன்.